சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணதாசன் மணிமண்டபத்தில் பழ கருப்பையா எழுதிய இப்படித்தான் உருவானேன் என்ற நூல் வெளியீட்டு விழா நடந்தது. இதுல சிவகுமார் கலந்து கொண்டிருந்தாரு. மேடையில் அவர் பழ கருப்பையா குறித்து பல விஷயங்களை புகழ்ந்து பேசினாரு. தன்னை விட இரண்டு வயது குறைவாக இருந்தாலும் சரி, அவரோட காலில் விழுவதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி போய் கருப்பையா காலில் போயிட்டு விழுந்தாரு. இதனை அடுத்து மேடையில சிவகுமார் ரசிகர் ஒருவர் அவருக்கு சால்வை கொடுக்க நின்றிருந்தாரு. இதை பார்த்து சிவகுமார் அந்த ரசிகருடைய கையில இருந்த சால்வையை வேகமா பிடுங்கி கீழே போட்டாரு. தற்போது இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால ரொம்ப வைரலா ஷேர் ஆயிட்டு வருது. ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாவும் இருக்கு. ஏற்கனவே விமான நிலையத்துல ரசிகர் ஒருவர் செல்ஃபி எடுக்க வந்தப்போ அவருடைய போனை தூக்கி போட்டாரு, தள்ளி விட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு பல பேரும் கண்டனம் தெரிவிச்சாங்க. இப்படி இருக்கிற நிலையில திரும்பவும் சிவகுமார் தன்னுடைய ரசிகர்கள் கிட்ட இப்படி நடந்துகிட்டது சோசியல் மீடியால பேசும் பொருளாகி இருக்கு. பலருமே வயதான நபர் அப்படின்னு கூட பார்க்காம இப்படி சிவகுமார் பண்ணிட்டாரே, ரொம்பவே தப்பு அப்படின்னு அவங்கவுங்க கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இப்படி ஒரு நிலை நிலையில இந்த சம்பவத்தோட உண்மை நிலை இப்போ வெளியாயிருக்கு. அதாவது சிவகுமாருக்கு சால்வை போட வந்த பெரியவரோட பெயர் கரீம். மேலும் அவர் சிவகுமாரோட ஐம்பத்தெட்டு கால நண்பர்னு சொல்றாங்க. அவர் சால்வையை போட வந்தப்போ விளையாட்டா சிவகுமார் அதை பிடுங்கி எறிஞ்சிருக்காரு. இது குறித்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அவரு என்னோட குடும்ப நண்பர் அப்படி இருக்கிறப்போ நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன் அப்படின்றப்ப இது எப்படி தப்பா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சிவகுமார் சொல்லியிருக்காரு. அவரோட திருமணம், அவர் பிள்ளைகள் திருமணம் எல்லாமே இவர் இவங்க குடும்பத்தோட போயிட்டு சிவகுமார் குடும்பத்தோட போய் எல்லாமே செஞ்சு முடிச்சிருக்காங்க, எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவரோட பேரன் பேத்திகளை கொஞ்சம் அளவு குடும்பத்துல ரொம்பவே நெருக்கமா. அந்த இஸ்லாம் நண்பரை பற்றி சிவகுமார் இந்து தமிழ் திசையில எழுதிய திரைப்படச்சோலை தொடர்ல விலாவரியா கூட குறிப்பிட்டிருப்பாரு. அப்படிப்பட்டவரிடம் இப்போது நடந்த நிகழ்வுல எனக்கு சால்வை போடுறதே பிடிக்காது, தெரிஞ்சுக்கிட்டே ஏன் இப்படி செய்யற அப்படின்னு சொல்லி தான் அந்த சால்வையை பிடுங்கி எரிஞ்சிருக்காரு. இந்த ஒரு விளக்கம் தான் இப்போ வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.